அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத நோய்கள் இருக்குதோ, கஷ்டங்கள் இருக்குதோ, கவலைகள் இருக்குதோ அவங்கெல்லாம் தங்களுடைய பிரச்சனைகளை நீக்கி கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் இறைசக்தி வழிபாட்டிற்காகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும் அற்புதமான சேர்க்கை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி மார்ச் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, பங்குனி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் தருகின்ற குபேரருக்கும் தடையில்லாத மங்கள வாழ்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமும் அது கூடவே நமக்கு மாத சிவராத்திரியும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் எப்போவாவது ஒரு முறை தான் சேர்ந்து ஒரே நாளில் வந்து அமையும். அந்த மாதிரி ஒரு நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் இது தேய்பிறை பிரதோஷமாக இருக்குது இல்லையா? அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம விட்டு நீங்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும்னு சொல்லி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கோவில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா சிவபெருமான் தரிசனம் செஞ்சுட்டு வர்றது உங்களுடைய வாழ்க்கையவே வந்து மாற்றும். கோவிலுக்கு போக முடியாது, தூரமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ காலத்தில் தீபம் ஏற்றி வச்சோ இல்லை தீபம் ஏற்றி வைக்காமல் ஒரு மெடிடேஷன் மாதிரி மனதுக்குள்ளாரியே சிவபெருமானை நினச்சோ வழிபாடு செய்கிறது நல்ல பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது எளிமையான தான தர்மங்கள் பண்ணுறது உங்களுடைய கர்ம வினைகளையும் பாவங்களையும் போக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒன்றும் இல்லை, ஒரு கைப்பிடி அரிசியோ அல்லது சர்க்கரையோ இல்லை இன்றைக்கி வியாழக்கிழமை நாளாக இருக்கிறதுனால கொண்டைக்கடலையோ நீங்கள் வந்துட்டு பசுமாட்டிற்கோ காகத்திற்கு எறும்புக்கு இது மாதிரி நீங்கள் தானம் கொடுத்தீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். ஏன்னா பிரதோஷ நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மத்துக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒன்று செய்ய சொல்கிறேன். இறைசக்தி வழிபாட்டின்படி இந்த சிறப்புகள் எல்லாம் இருக்குதுங்கும் போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதியானது இருபத்தி ஏழு. இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஏழையும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஒன்பதுன்னு கிடைக்கும். அடுத்தது இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது அப்படின்னு வந்து கிடைக்குது. இது இவ்வளவு சிறப்பாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து பயன்படுத்துங்கன்னு அதில் ஒரு ரகசிய பரிகார முறை குறித்து சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு மெத்தட் வந்து சொல்லியிருப்பேன். ஒருவேளை அந்த வீடியோ லேட்டாக பார்த்தா கூட அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு இன்று மாலைக்குள்ளே குளிங்க. இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்கன்னு அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இரவுக்குள்ளர ஒரே ஒரு மந்திர வார்த்தை ஒரு வரி தான் இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் ஒரு முறையாவது சொன்னீங்கன்னாவே உங்களுடைய அத்தனை விதமான கஷ்டங்களும் கடன்களும் தீரும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அஞ்சு மிளகை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக கோடி கடன் இருந்தாலும் தீரும், செல்வ செழிப்பு வந்து உண்டாகும், ஏராளமான பணம் நாலு திசையிலிருந்தும் வந்து சேரும்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய மெத்தட்ஸ்ன்னு வந்து சொல்லலாம். இது எதுக்காக செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம விட்டு நீங்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இன்றோடு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தட் வந்து நம்ம செய்ய போகிறோம். அது தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பர்சனலாக வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வேறு யாராவது மன உளைச்சல் கொடுத்துட்ருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிப்ரெஷனில் நீங்கள் இருக்கீங்க, கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு நோய் இருக்குது, மூணாவது நபர் குறுக்கீடால் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அது வந்து முடியணும், அது நம்ம விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தடை வந்து செய்ய போகிறோம். அப்போ பிரச்சனை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த மெத்தடை செய்யலாம் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் வரக்கூடிய ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணிக்கு இடையே உள்ள இந்த ஒன்றரை மணி நேரம். இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அப்படி என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் நமக்கு ராகு காலம் வந்து இருக்குது. பொதுவாகவே பிரதோஷத்தன்னைக்கு ராகு காலத்தில் நம்ம வழிபாடு செய்கிறதுங்கிறது அதிக பலனை வந்துட்டு கொடுக்கும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் கடன்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவன்னு பார்க்கும்போது ராகு வந்து சொல்லலாம். அப்போ அவருக்குரிய அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி சிவ வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு கொடுக்கும். அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வர பிரதோஷத்துக்கு தனி சிறப்பு உண்டு அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. மேலும் இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா தமிழ் தேதி பதிமூணு. இதில் வர ஒன்றையும் மூணையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நாலுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இது ராகுக்குரிய எண். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை செய்கிறது பொருத்தமாக வந்து இருக்கும், உங்களுக்கு பிரச்சனைகளும் வந்து தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் டைம் ஒதுக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நீங்கள் ப்ளூ கலர் அல்லது ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரை வந்து பயன்படுத்திக்கோங்க. இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. எந்த கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இதில் எந்த பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களோ அது ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. கடனா, கஷ்டமாக, க வேறு ஏதாவது பிரச்சனையா, நோயா, இது மாதிரி வந்து ஏதாவது இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதிட்டு கீழே வந்து கேன்சல் அப்படின்னு சொல்லி கேபிட்டல் லெட்டரில் எழுதிக்கோங்க. இப்போ இதுக்கு கீழே ஒன்றுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. அதாவது ஒன் டு டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் அந்த பேப்பரில் வந்து எழுதுங்க. அது என்னென்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். டிட்டாச்மெண்ட் ஒரு சின்ன ஹைஃபன் போட்டுக்கோங்க. பர்ஜ் ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. Gone, detachment purge gone, detachment purge gone, detachment purge gone. இதுதான். இது வந்து நம்மளுடைய அத்தனை விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் இருபத்தெட்டு முறை வந்துட்டு எழுதுங்க. எழுதி முடித்த கையோட இதை வந்து நாலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு இந்த வார்த்தையை இருபத்தி எட்டு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். விரல் விட்டு எண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை எண்ணிக்கை கணக்குக்காக வேறு ஏதாவது பொருட்கள் யூஸ் பண்ணிட்டீங்கனாலும் சரி, இருபத்தி எட்டு முறை அவசியம் வந்துட்டு இதை நீங்கள் அப்படியே வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அப்படியே கண்களை மூடி அந்த குறிப்பிட்ட பிரச்சனையானது உங்களை விட்டு நீங்கின மாதிரியும் நீங்கள் வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே இது எழுதுறதுக்கு நமக்கு வெறும் அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் வந்து ஆகும். இந்த பத்து நிமிஷம் நம்மளுடைய வாழ்க்கையவே வந்து மாற்றும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படியெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலேயோ காட்டி உடனேவே வந்துட்டு நீங்கள் எரிச்சிருங்க. இப்படி எரியும் போது உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கள் அதில் என்ன எழுதுனீங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கிற மாதிரி அப்படியே நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த சாம்பலை கூட்டி நீங்கள் வந்து வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ தண்ணீரை திருவி விட்டு அப்படியே போட்டு கரைச்சி விட்டுருங்க. முடிஞ்சால் முகம் கை காலெல்லாம் வந்துட்டு கழுவி உங்களை நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த சிம்பிளான மெத்தடை இந்த நேரத்துக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.